யார்? நம்ம திருமா என்ன சொல்கிறாரு? இவன் இவன்லாம் ரொம்ப மரியாதையெல்லாம் பேசுவங்கெல்லாம் ஒரு கவுன்சிலர் சீட்டு ஜெயிக்க வக்கில்ல, இவங்க எங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே திமுகவுக்கு கொத்தடிமை, திமுக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு, அது கூட உன்னால வாங்க முடியாம தானே நீ கிடக்கிற வெளியில. ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னால ஜெயிக்க முடியலையே, அதுல என்ன பெருமை?
ஆனால் சீமான் தனியாக நிற்கிறாரு, திருமாவளவன் அதை புரிஞ்சுக்கணும். அவர் தனியாக நிற்கிறதுனால தான் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க வக்கில்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்களை மாதிரி ஒம்பது கட்சி கூட்டணியில் ஜெயிச்சா அவர் உங்களை விட அதிகம் ஜெயிப்பார்ல. நீங்கள் ஒம்பது கட்சி கூட்டணி நீங்கள் தனியாக நின்று பாருங்கள், ஒரு கவுன்சிலர் சீட்டில் ஜெயிங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் தான் பெரிய மா மக்கள் மக்கள் நல கூட்டணின்னு விஜயகாந்தோடு சேர்ந்தீங்க, வை வைகோவோடு சேர்ந்தீங்க, கம்யூனிஸ்டோடு சேர்ந்தீங்க, இவ்வளோ பேர் சேர்ந்து ஆறு பர்சன்ட் வாங்கினீங்க. அவங்களுக்கு தான் அந்த ஆறு பர்சன்ட், உங்களுக்கு ஒன்றுமே இல்லையே. நீங்கள் போய் சீமானை வந்து நீங்கள் வந்து கவுன்சிலராக கூட நீங்கள் ஒரு கவுன்சில் ஜெயிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறது உங்கள் முதுகை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க, ஏன்னா நான் பெரியாரை படித்தவன், பெரியாரை படித்தவன், அதனால் என்னை எல்லாருமே வெறுக்கிறேன், என்னை எந்த தலைவராக பார்க்குறாங்க அப்படிங்கிறது.
இந்த சாதியவாதிகள்லாம் என்னை வந்து இவர் பொதுவான தலைவர் கிடையாது, இவர் தலித்து அப்படின்னு ஒதுக்கி முத்த முத்திர கொத்த பார்க்கறான். இந்த தலித்துகளிலே இருக்கிறவன்லாம் எங்களெல்லாம் தலித்துன்னு சொல்லக்கூடாது, திருமாவளவன் பறையன் அப்படின்னு முத்திர கொத்த பார்க்கறான். பறையர்களே பிழைப்புவாதிகள் என்ன பண்றான், இவர் பறையரே இல்லை, பறையருக்கு எதிரி அப்படிங்கிறான். இதெல்லாம் ஏன் சொல்றான்னா, நான் பெரியாரின் பிள்ளையாக இருப்பதுதான் காரணம்.
ஸோ நீங்கள் பெரியார் பாட்ட பாடம் படித்தா அப்புறம் எதுக்கு சிதம்பரம் ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் மாலை போட்டு பூ பூஜை பண்ணி தீபார்த்தனை எடுத்து பூ நெத்தியில் விபூதி பூசுறீங்க? உங்கள் ஈவரை சுவாமியை செருப்பால் அடிச்சாலாச்சே, விபூதி பூசுனா முட்டாள்னு சொன்னாலாச்சே. ஈவேராவை படித்தவரே எலெக்ஷன் வந்தால் மட்டும் கோயிலுக்கு போகிறீங்களே, காஞ்சிபுரத்தில் அம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றீங்க பன்னீர்செல்வத்தோட, இந்த பக்கம் வந்துக்கிட்டு சிதம்பரத்தில் போய் கரெக்டாக எலெக்ஷன் டைமில் கும்பிட்றீங்க. ஆனால் கேட்டால் நான் ஈவேரா பாடத்தில் பாடம் படித்தவன் அப்படின்னு. ஈவேராவில் பாடம் படித்தா இன்னும் நீங்கள் நிறைய மோசமான வேலையெல்லாம் செய்யணும், அதெல்லாம் சீக்கிரம் செய்யுங்க. அப்போ ஈவேராவை பற்றி ஈவேராவை படி பாடம் என்னங்கிறதையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும் அப்படிங்கிறத திருமாவளவனுக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது நேபாளத்தில் மிகப்பெரிய போராட்டம். நம்ம பக்கத்து நாடு நேபாளம். அது அப்போவே சுதந்திரம் அடையும் போதே நமக்கு வந்திருக்கும் குட்டிச்சவரை ஆக்குனது பூரா அந்த நேரு தான். அதை ஒரு தனி நாடாக பிரித்து விட்டு அங்கே பார்த்தீங்கன்னா சீனா கொண்டாந்து அவங்களுக்கு கடனெல்லாம் ஆகி, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டு நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் தனித்தமிழ்நாடு தனித்தமிழ்நாடுன்னு கேட்பான். அவனுக்கெல்லாம் புரிஞ்சுக்கங்க, சின்ன நாடாக இருந்தால் இன்றைக்கி ஆபத்து, இருக்கவே முடியாது. இலங்கை என்ன கதி என்னாச்சு பார்த்தீங்கல்ல, கடனில் தத்தளித்து இப்போ தான் வந்திருக்காங்க இந்தியா உதவியில். பங்களாதேஷ் என்னாச்சு, வெறும் கடனாயிடுச்சு. நேபாளம் அந்த வகையில் தான். சிறிய சிறிய நாடுகளெல்லாம் இனி தனியாக இயங்க முடியாது, அதுதான் உண்மை நிலை. அதெல்லாம் இன்றைக்கி நேபாளத்துக்கு வந்திருக்கு. நேபாளத்தில் ஏன் இந்த நிலைமை வந்தது? ஆட்சியாளர்கள் என்ன பண்ணான் தெரியுமா? அடித்து விரட்டுறான். எப்படி அடித்து விரட்டுறான்? அந்த வீடியோவை பாருங்கள். அதாவது ஹெலிகாப்டரில் ஏறி ஆட்சியில் மந்திரியாக இருந்தவன் வந்திருந்தான் ஹெலிகாப்டரில் குடும்பத்தோடு ஏறி தப்பிச்சு போகிறான். மக்கள் அவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு. மக்கள் ஏன் வெறுத்தான்னா முக்கியமான காரணம் தெரிஞ்சுக்கணும். விலைவாசி உயர்வு, அதுக்கு மட்டும் மக்கள் வெறுக்கலை. இவன் என்ன சொன்னான், சோசியல் மீடியாவை பூரா தடை பண்ணான், சமூக வலைதளங்களை. அதனால தான் இவ்வளோ பெரிய இன்னைக்கு இளைஞர்களுக்கு சமூக வலைதளம் தான் மெயின். எவனும் தூங்கவே முடியாது. அவன் பார்த்தீங்கன்னா நைட்டு யூடியூப் பத்து பன்னெண்டு மணி நேரம் பார்த்தா தான் தூங்குறான். காலையில் ஃபேஸ்புக்கு எந்திரிச்சு பார்க்கணும், இன்ஸ்டாகிராம் செய்தி போடணும், அப்படியே வாட்ஸ்அப் செய்தி அனுப்பணும். இந்த இதை எவன் கை வச்சாலும் அவங்க கதை அவ்வளோதான். லிபியாவின் அதிபர் இருந்தார் கடாஃபி, அவ்வளவு மக்களுக்கு நல்லது செஞ்சார். பெட்ரோல் ஃப்ரீ அவர் இருக்கும்போது, ஸ்கூல் எல்லாம் ஃப்ரீ, எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ, எல்லாமே கொடுத்தார். மக்கள் வந்து அவரை தெய்வமாக கும்பிட்டாங்க. ஆனால் இன்டர்நெட் எவனும் உபயோகப்படுத்த படுத்தக்கூடாதுன்னு பாருங்க, எல்லா பேரையும் எந்திரிச்சு போய் அந்த ஆளை அடிச்சே கொன்னுட்டாங்க. லிபியாவின் அதிபர் கடாஃபி அடித்து கொல்லப்பட்டார். காரணம், இன்டர்நெட்டை உபயோகக்கூடாது, இணையதளத்தை உபயோகக்கூடாதுன்னு ஒன்று இளைய இளைஞர் பூரா விடு வெகுண்டு எழுந்துட்டான். அதே மாதிரி இன்றைக்கி சோசியல் மீடியா இதை வந்து உபயோகிக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அதில் தான் இவ்வளவு பெரிய கிளர்ச்சி, இளைஞர்கள் வந்து உணர்வுபூர்வமாக போராடுகிறார்கள். இப்போ பாஜகவுக்கு நாங்கள் சொல்கிறது, இதை சாக்கா பயன்படுத்தி நேபாளத்தை அப்படியே இந்தியாவோட சேர்த்து அவங்களுக்கு பொருளாதார உதவியை செஞ்சு இந்தியாவோட சேருங்க. அவங்க தனியாக இருந்தால் சைனா அவங்கள வந்து ஆக்கிரமித்து நமக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. இப்போ இலங்கையை நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கக்கூடாது, உனக்கு செய்கிற இந்தியாவோட இணைன்னு சொல்லியிருக்கோம். அங்கே கொண்டாந்து சைனா துறைமுகத்தில் வந்து சைனா வந்து ப படைகளை வச்சுட்டான். அதனால் பக்கத்து நாடுகள் பங்களாதேஷையும் நீங்கள் முன்னாடியெல்லாம் நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் இந்திரா காந்தி இருக்கும்போது. இனிமேல் யாருக்கும் வந்து சுதந்திரம் உடனே வாங்கி கொடு, இந்தியாவோட சேர்க்கணும். அப்போ தான் இந்தியா பலம் பெறும். இல்லாவிட்டால் சைனா மூலமாக நமது அண்டை நாடுகளிடமிருந்து நமக்கு பல தொந்தரவுகள் வரும். அதனால் இவங்க நேபாளம் இது வந்து கூடிய சீக்கிரம் இந்தியா அவர்களுக்கு உதவியை செய்து தம் இந்தியாவுடன் இணைப்பதற்கான வழியை பார்க்க வேண்டும். அப்போதுதான் வருங்கால இந்தியாவிற்கு அது பாதுகாப்பாக அமையும் அப்படிங்கிற கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.